எல்லாருக்கும் நமஸ்காரம். Welcome to episode 4 of Kambayanam. இந்த சீரீஸில் போன எபிசோடில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ராமநாமத்தோட பலஸ்ருதி பார்த்துருந்தோம்.
ஆமாம்.
Okay, going by the same virtue of ராமநாம பலஸ்ருதி, இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
ஸோ ராமநாமத்தோட பலஸ்ருதி பார்த்தோம் இல்லையா போன எபிசோடில்.
ஆமாம்.
So what is the speciality of Ramanamam?
ம்.
Ramanamam as such என்னெல்லாம் கொடுக்கும்னு பார்த்தோம். அதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு எப்படி பூர்வர்கள்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அப்படி பார்க்கறச்சே நம்ம பாப்புலராக நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் நம்ம ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோ, அதுக்கு என்ன அர்த்தம்னா கடப்பயாதி சங்கியா அப்படின்னு ஒரு நம்பரிங் சிஸ்டம் இருக்குது.
ஆமாம், ஸ்ரீராம ராம ராம. ஆமாம்.
ஸோ 0 to 1 to 0, அதாவது 1 2 3 4 5 6 7 8 9 0. ஸோ அந்த ஆர்டரில் க க க க ந ச ச ச ச.
ச ச ஜ ஜன்னு.
ஸோ அது வந்து 1 to 0 first ரோவில் இருக்கும்.
ஓகே.
செகண்ட் வந்து ட ட ட ட ந த த த த ந, அது செகண்ட் ரோ.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ப ப ப ப ம, அது வந்து 5 வரைக்கும்.
ப ப ப. ஆமாம். ரைட்.
அதுக்கடுத்தது இந்த லாஸ்ட் 8 வந்து யாராலவ ஷ ச சஹ இப்படி எழுதியிருக்கும்.
இஆர்ஆர். ஆமாம்.
இப்படி பார்த்தேன்னா ரா அண்ட் மா எடுத்துட்டேன்னா மா வந்து 5வது லெட்டர், யா ரா வந்து 2வது letter.
Okay.
So 2 into 5 10. So Sri Rama Rama ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம்னா ராம ராம ராமன்னா 10 power 3, 3 times ஒரு 1000.
Okay. 1000.
ஸோ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஃபுல்லாக சொன்ன ஒரு பலன் வந்து இந்த 3 தடவை சொன்னால் கிடைக்கும்னு பகவான் பரமேஸ்வரன் வந்து பார்வதி கிட்ட சொல்கிறார்.
Wow.
இதனால என்ன பலன் அப்படின்னு பார்வதி கேட்டோன்னே சிவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ரமே ராமே மனோரமேங்கிறார், அவளை வந்து அழகானவளே அப்படின்னு. He appreciates her for her beauty. ஏன்னா ராமநாமத்தோடைய பலனை உலகத்துக்கு சேர்க்கறதுக்கு வந்து பரமேஸ்வரனுக்கு அவ்வளோ ஒரு ஆவல்.
Right. ஓகே.
அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கும் காசியில் வந்து பரமேஸ்வரன் வந்து காதில் ராமநாமத்தை ஓதுவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தையும் சொல்கிறோம்.
ஆஹா.
அதே மாதிரி பரமேஸ்வரன் பார்த்தோம். இப்போ being in this current era நம்ம வாகியக்காராஸ் லைக் தியாகராஜ சுவாமி என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தேன்னா ரொம்ப ஒரு பாப்புலரான கிருதி எவரணி நிர்ணயம் சீரீரா.
ம்.
எவரணி நிர்ணயம் சீரீரா கிருதி வந்து தேவாமிர்த வர்ஷினிங்கிற ராகத்தில் கரஹரப்பிரியாவோட ஜன்யம்.
ஓகே.
ஸோ அதில் அனுபல்லவியில் பார்த்தேன்னா சிவுடனோ மாதவுடனோ கமலாபவுடனோ பரபிரம்மனோ, சிவனா மாதவனா பெருமாளா கமலாபவுடன் பிரம்மாவா இல்லை அந்த பரபிரம்மே நீதானா, இது யார் நீ அப்படின்னு கேட்டுட்டோ சரணத்தில் அதுக்கு பதிலும் அவரே சொல்கிறார்.
ஓகே. ம் ம். ஓகே. ஓகே.
சிவமந்திர மூலகு மா ஜீவமு மாதவ மந்திர மூலகு ராஜீவமு. சிவமந்திரமுலகு மா ஜீவமு. ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தில் மாங்கிற லெட்டர் is very important.
Right
அந்த மாவை ரிமூவ் பண்ணிட்டா ஓம் ந சிவாயன்னு ஆயிடும்.
right
Madhava மந்திரம் ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தில் ரா is very important. அந்த ராவை எடுத்துட்டா ஓம் நமோ நாயனாயன்னு ஆயிடும்.
ஓகே
ஸோ அந்த ரா அண்ட் மா, சிவ மந்திரம் மாதவ மந்திரம் ரெண்டுத்துலேயோட இம்பார்ட்டன்ட் சிலபல்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்தேன்னா அதுதான் ராமநாமத்தை கொடுக்கறதுன்னு தியாகராஜ சுவாமி அப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கார்.
right okay, beautiful. So இப்போ வந்து தியாகராஜ சுவாமி ராமநாமத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அண்ட் சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரன் ராமநாமத்தை பற்றி எவ்வளோ அழகாக பார்வதிக்கு எடுத்து கொடுத்துருக்காருன்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு என்னன்னா, கம்பர் எப்படி ராமாயணத்தை ஆரம்பிக்கிறார்?
ஆமாம், ஏன்னா we have been seeing who is கம்பர்னு பார்த்துட்டோம், கம்பர் ராமநாமத்துக்கு என்ன பலஸ்ருதின்னு பார்த்தோம். பட் ராமாயணத்தை எப்படி ஆரம்பிக்கிறாருங்கிற அந்த இடத்துக்கு வரவே இல்லை. So I think it is high time that we get into that.
கண்டிப்பா. Absolutely.
So Kambar டைரக்டாக ராமாயணத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறச்சே ராமர் பிறந்தார் வளர்ந்தார் அப்படின்னு ஆரம்பிக்கல.
ம்
First he describes about the kingdom of Ayodhya.
Okay.
So Ayodhya அப்படின்னா என்ன? யுத் அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்தில் அந்த ரூட் வேர்டு எடுத்துட்டோம்னா வார் ஆர் டு ஃபைட் அப்படி வச்சுக்கலாம்.
ம் ஓகே
யோத்யான்னா வந்து டு பி ஃபாட்னு வச்சுக்கலாம். ஸோ ayodhya சம்ஸ்கிருதத்தில் ஏதாவது ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அ சேர்த்தோன்னா அது நெகட்டிவ் எஃபெக்ட் வந்துடும் அதுக்கு, இல்லையா?
ஓகே.
ஸோ அயோத்தியான்னா not to be fought or a country which cannot be fought against அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது.
ஓஹோ.
ஸோ ஜெயிக்க முடியாதது, இன்வின்சிபிள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வருது.
ஓகே
ஏன் இன்வின்சிபிளாக இருக்குது அப்படின்னா, ஒன்று தசரதற்கு எதிரியே கிடையாது, அவர் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப், அவர் எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அதனால யாரும் அவருக்கு சண்டை போடுறதுக்கு மனசு வரல.
okay ஓகே
ரெண்டாவது ரீசன் என்னவா இருக்கலாம்னா, அவரை வின் பண்ணுறதுக்கான சக்தி யாருக்கிட்டையும் இல்லை,
ஓகே
அதனால இன்வின்சிபிளாக இருக்கு.
ஓகே
ஸோ இது ரெண்டாவது ரீசனுக்கு வந்து பிரமாணங்கள் இருக்குது. இப்போ தேவேந்திரனுக்கே வந்து ஒரு சண்டையில் ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டதுன்னா இங்கே தசரதர் தான் போய் ஹெல்ப் பண்ணியிருக்கார் சம்பராசுர வதத்தில்.
ஓகே
ஸோ அதனால் அவருக்கு என்ன சொல்கிறது, அவருக்கு எதிரிகள் கிடையாது, எதிரிகளால் ஜெயிக்க முடியாத ஒரு பவர். அதனால வந்து அயோத்தியாங்கிற கண்ட்ரியில் வந்து சண்டையே கிடையாதான், அதனால அயோத்தியான்னு பேர் அதுக்கு.
okay ரைட்.
ஸோ அந்த அயோத்தியாங்கிற கண்ட்ரியை டிஸ்கிரைப் பண்ணுறச்சே, for that matter any country நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறச்சே, ஸோ எல்லா ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன்ஸும் எடுத்துட்டோம்னா it is all river centric.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Indus Valley
மெசொப்போட்டேமியா.
மெசபொட்டேமியன், ஆமாம், இஜிப்சியன் சிவிலைசேஷன்லேயும் நைல் ரிவர் ஒட்டியிருக்கு.
ஆமா ஆமா
ஸோ அதே மாதிரி இந்த ayodhyaங்கிற இந்த சிவிலைசேஷன் வந்து பார்த்தோம்னா சரயுங்கிற ரிவரை ஒட்டியிருக்கு.
ஆமா. ஓகே
ஸோ சரயுவை சுற்றி தான் அதை டெவலப் ஆயிருக்கு. ஸோ அந்த சரயுவை ஃபஸ்ட்டு டிஸ்கிரைப் பண்ணுறார். அதுக்கு ஃபஸ்ட்டு அவர் வச்சிருக்கிற அந்த ஃபஸ்ட்டு சாப்டருக்கு வந்து ஆற்றுப்படலம்னு பேர்.
ஓகே.
ஸோ அதை அந்த அந்த பாட்டு பார்ப்போம். ஆசலம் புரியை பொறிவாளியும் காசலம் முலையவர் கண்ணனும் பூசலம் பூநெறியில் புறம் செல்லாம் கோசலம் புனையாற்று அணி கூறுவார். கோசலம் பூனையாற்று அணி கூறுவார். ஸோ ராகமும் கோசலம்,
ஆஹா.
கோசலம் புனையாற்று அணி கூறுவோம். ஸோ ஆசலம் புரி ஐம்புரி வாளியும். ஸோ நம்ம அம்புகளோட கம்பேர் பண்ணியிருக்கார்.
ஓகே.
அம்புகள் அப்படின்னா என்ன, நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது?
வில்லு அம்பு நம்ம
அது எய்ம், கரெக்டான ஒரு எய்ம் பண்ணி அடிக்கிறது அம்பு, அதுதானே ஞாபகத்துக்கு வருது.
ரைட். ஆமா, அர்ஜுனன். ஆமா ஆமா.
ஸோ அம்போட கம்பேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா பார்க்குற பார்வை, அப்புறம் நம்ம 5 சென்சஸ், இது எதுவுமே வந்து குறி தப்பாக தான்.
ஓகே
பார்த்த ஒரு விஷயத்த உடனே ஆசைப்பட்டுரும்.
ஓகே
ஸோ அதுக்கு கம்பேர் பண்ணியிருக்கார், இந்த அம்போட கம்பேர் பண்ணியிருக்கார் இந்த 5 சென்சஸையும் 5 ஆர்கன்ஸ் ஆஃப் ஆக்ஷன்ஸையும்.
ஓகே
ஸோ ஜென்ரலாக அம்புகள் வந்து எப்படி எய்ம் பேஸ் பண்ணி தான் போகும் இல்லையா, அந்த மாதிரி இந்த 5 சென்சஸும் பார்வையும் வந்து அந்த ஜென்ரலாக லேடிஸோட பார்வையாக இருக்கட்டும், ஜென்ஸோட பார்வையாக இருக்கட்டும், அந்த it will just go correctly to that desire, டிசையர்னு வச்சுப்போமே.
okay. சரி.
பட் ஆனால் ayodhyaவில் அப்படி இல்லையா,
ஓகே.
எது அவசியமோ அதுக்கு தான் போகுமா. அவளுடைய பார்வையாக இருக்கட்டும், அவளுடைய கர்மேந்திரியங்களாக இருக்கட்டும்.
ஓகே. இது இப்போ எனக்கு வந்து I have a doubt. இப்போ நம்ம வந்து சரயு நதி பற்றி பேசிட்டு இருக்கோம். ஆனால் நாம் இப்போ வந்து சென்சஸ் பற்றி பேசுகிறோம். என்ன அதில்?
யா, அதுதான் அங்கே பியூட்டி. ஸோ கோசலம் புனை ஆற்று அணி கூறுவாம்னு சொல்லியிருக்காருங்க.
ஓகே.
ஸோ இந்த 5 சென்சஸும் இந்த ஆர்கன்ஸ் ஆஃப் ஆக்ஷன்ஸும் வந்து கரெக்டான பாதையை நோக்கி தான் போகிறது அப்படிங்கிறது வந்து எதனால அப்படின்னா அது சரயூ ரிவருடைய மகிமைனால.
ஆஹா.
ஏன் அப்படின்னா சரயூ ரிவர் வந்து கரெக்டான இடத்துக்கு தான் பாயுமா அந்த இடத்துல. It will flow only towards the needed areas.
Wow. Okay
So இப்போது ஒரு ரிவருடைய கோர்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, அதோட ஆரிஜின் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, அதோட பாதையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஓகே.
ஸோ நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா, சொல்லும் பொருளும் பிரியாமல் இருக்கணும்னு.
Okay.
இப்போ சப்போஸ் நம்ம ஒரு அலிட்ரேஷன்ஸ் கரெக்டாக இருக்குது, பச்சை பாம்பு படம் எடுத்து ஆடுதே அப்படின்னு இருக்குது, பச்சை பாம்பு படம் எடுத்து எல்லாமே பால ஆரம்பிக்கிறது.
Okay. Okay.
அப்போ அந்த அலிட்ரேஷன் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம ஒத்துன்ற முடியுமா? பச்சை பாம்பு படம் எடுக்காதே, இந்த green snake doesn't have a hood.
Okay. Correct. Correct.
So அந்த மாதிரி இந்த ரிவர்ஸோட ஆரிஜின் எவ்வளோ முக்கியமோ அதோட கோர்ஸும் அவ்வளோ முக்கியம்.
Correct.
ஸோ இந்த கோசல நாட்டில் வந்து, அதனால தான் கோசலம் ராகம் சூஸ் பண்ணோம்.
Okay. Very nice.
Kosala நாட்டில் வந்து அது பாயற அந்த ஒரு பாதையும் ரொம்ப என்ன சொல்கிறது, தேவையான இடத்துக்கு தான் பாயுமா. ஒரு வீணான ஒரு பேரன் லேண்டுக்கோ இல்லை ஒரு தேவையில்லாத ஒரு இடத்துல மலை செடி கொடிகளுக்கு நடுவுலையோலாம் அது பாயாதான்.
ஓஹோ.
எங்கே அக்ரிகல்ச்சர் இருக்கோ, எங்கே அதுக்கான தேவை இருக்கோ, நெசசிட்டி இருக்கோ, எங்கே கேட்டில் இருக்கோ அங்கே தான் பாயுமா. ஸோ அப்படி ஒரு சரயூ ரிவருடைய மகத்துவத்தை பற்றி சொல்கிறச்சே he is comparing the people of Ayodhya's, அவளுடைய தார்மிக் வழியையும் அவர் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறார்.
Very nice, very nice. So okay, நம்ம சரயு நதி ஓட இது பார்த்தாச்சு, பிரபாவம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது என்ன?
ஸோ ரிவர்னு வந்தாலே அடுத்தது என்ன?
Flora and fauna maybe, I don't know.
Agriculture,
Agriculture. Okay.
Agricultural லேண்ட்ஸை பற்றி சொல்கிறார்.
Okay.
So அது அழகாக ஒரு அக்ரிகல்ச்சரல் லேண்ட்ஸை பற்றி பேசுகிறச்சே ஹீஸ் கிவிங் அ என்ன சொல்கிறது, ஒரு he's painting a scene or a canvas in front of us. அதை நம்ம அந்த பாட்டை பார்த்தோன்னு இன்னும் அழகாக புரியும்.
Okay.
தண்டலை மயில்களாட, தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவில் ஏங்க, கொண்டல்கள் முழவில் ஏங்க, கூவளை கண் விழித்து நோக்க, குவளை கண் விழித்து நோக்க, தெல்திரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழில் வண்டுகள் வண்டுகள்
Aha.
வண்டுகள் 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 இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ மருதம் மருதம் வீற்றிருக்கும் மாதோ மருதம் வீற்றிருக்கும் மாதோ மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
ஆஹா. ஆஹா.
என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். தண்டலை மயில்கள் ஆட,
ஓகே.
தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவின் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தென்திரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ.
ஓகே. ஓஹோ.
ஸோ மருத நிலம்னா நம்ம தமிழில் வந்து மருத நிலம்னா அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு பேர்.
ஓகே.
ஸோ இதில் வந்து அவர் வந்து ஒரு குவீன், நான் அதை குவீன் தான் இன்டர்பிரட் பண்ணுவேன். The queen of agriculture, இந்த லேண்டை வந்து ஒரு குவீனாக அவர் விஷுவலைஸ் பண்ணுறார்.
ஓகே. ஓகே.
அந்த குவீன் வந்து ஒரு தர்பார், ராஜ தர்பாரில் உட்காண்டிருக்கா. அங்கே வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நடக்கிறது. அந்த டான்ஸில் வந்து மயில்கள்லாம் டான்ஸ் ஆடுறதுதான்.
ஓகே.
தண்டலை மயில்கள் ஆட. அப்புறம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து லைட்டிங் வேணுமே.
ஆமா.
அந்த லைட்டிங் வந்து யார் கொடுக்குறான்னா தாமரை விளக்கம் தாங்க.
ஓஹோ.
இந்த ப்ளூம்டு லோட்டஸஸ், அது வந்து இந்த ஃபோக்கஸ் லைட் மாதிரி அடிக்கிறதான்.
ஆஹா.
கொண்டல்கள் முழவின் ஏங்க. கொண்டல்னா மேகம், கொண்டல் வண்ணனே கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் ஆழ்வார் பாசுரம் இருக்குல்ல.
ஆமா.
கொண்டல்கள் முழவின் ஏங்க, பர்கஷன் வந்து இந்த இடி சத்தம் தான் வந்து பர்கஷனா.
ஓகே. ம்.
சரி, இவ்வளோ நடக்கிறது. இப்போ நம்ம கச்சேரிஸ்லாம் வந்து எல்லாரும் நம்ம ஆர்டிஸ்ட்கெல்லாம் என்ன மோட்டிவேஷன், ஜனங்க வந்து கேட்டு அப்ரிஷியேட் பண்ணணும் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா.
ஆடியன்ஸ்.
கண்டிப்பா.
கோவிடுக்கு அப்புறம் it is very dwindling, the audience size is dwindling.
<laughs>
But yeah, so audience is what musicians sing for இல்லையா?
Right.
Of course they sing for their satisfaction, but ஒரு ஆடியன்ஸ் இருந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
கண்டிப்பா. அது ரசிக்கிறதா இருந்தேன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், ஒருத்தர் ஒரு ஆஹா அப்படின்னு சொன்னான்னா it is not, அது ஒன்று, it is not just for the recognition of that aha, but it sorts of gives that connect.
அந்த அவுட்புட்டே வேற மாதிரி இருக்கும் இல்லையா? ம், ம். ஆமா.
அந்த சங்கீதத்துக்கும் அந்த லிசனருக்கும் இருக்கிற கனெக்ட் அது.
கண்டிப்பா.
ஸோ அந்த லிசனர்ஸ் are very important. அந்த லிசனர்ஸை பற்றி அவர் சொல்லியிருக்கார், குவளை கண் விழித்து நோக்க, ஃப்ராக்ஸ் தான் வந்து ஆடியன்ஸ் தான்.
ரைட். ம். ஓ!
தென்திரை எழினி காட்ட. இப்போ நம்ம ஃப்ளைட்லலாம் மரீனா பீச்சில் லேண்டிங் ஃப்ளைட் வருதுன்னா அந்த கடல் வந்து அந்த அப்படி ஒரு இந்த ரிப்பிள்ஸாக இருக்கும் அழகாக, அப்படியே அது ஸ்க்ரீன் வந்து காற்றுல அசைகிற மாதிரி இருக்கும் ஒரு ஸ்க்ரீன்.
ம்ஹ்ம். ம். ஆமா. அந்த ஃப்ராத் அழகா அந்த வேவ். ஆமா.
அது அந்த அந்த ஊருடைய சரயூ ரிவரில் ஏற்படுற அந்த ரிப்பிள்ஸ் வந்து ஸ்க்ரீனா பின்னாடி டான்ஸுக்கு.
ஆஹா!
தேம்பிழி மகர யாழ், யாழை வந்து தேன் மாதிரி சத்தம் கேட்கறது அந்த யாழ்.
யாழ்ன்னா என்ன அர்த்தம்?
யாழுங்கிறது வீணை, வீணையோடைய ஒரு ஆன்சிஸ்டர்னு வச்சுக்கலாமே, யாழுங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்.
ஓ! I see. Okay. ம்.
அந்த யாழ் வந்து தேன் மாதிரி இருக்கான். அந்த தேனோட இந்த வண்டு சேர்றதான். அதனால தான் அந்த வண்டுகள் ஸ்ருதி சேர்றதை பற்றி சொல்றச்சே வண்டு மாதிரி கவ்வி பாடு அப்படின்னு சொல்லுவா பெரியவாள்லாம்.
ஓகே.
வண்டு தேன் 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 வந்து பாயுது காது நிலை அப்படின்னு பாரதி சொல்லியிருக்கிற மாதிரி இந்த தேனும் வண்டும் தே கோ டுகெதர்.
ம்ஹ்ம்.
தேன் மாதிரி அப்படி வண்டு மாதிரி கவ்வி ஸ்ருதியோட சேர்ந்து அப்படின்னு சொல்றது. ஸோ வண்டு வந்து பாடுறதான் தேன் மாதிரி.
ஆஹா!
இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவ அந்த அரசி, மருத அரசி, the agricultural queen, the land of agriculture, அந்த குவீன் வந்து அப்படி அதை ரசிச்சுட்டு இருக்காளாம்.
ம்ஹ்ம். ஓகே.
இப்படி ஒரு பிச்.
என்ன ஒரு விவிடான ஒரு டிஸ்கிரிப்ஷன் இல்லையா?
ஆமாம், ஒரு விவிட் டிஸ்கிரிப்ஷன். ஆமாம், இது எதுக்கு இதெல்லாம் நான் கொண்டு வந்தேன்னா, நம்ம ராமாயணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவருடைய கவித்துவம், கம்பருடைய அந்த பியூட்டி ஆஃப் எக்ஸ்பிளைனிங் திங்ஸ் நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஒரு மோட்டிவ்க்காக தான்.
அப்பா! கண்டிப்பா. ம்.
ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக ayodhya வை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நிச்சயமாக பார்ப்போம்.
கண்டிப்பா.
அப்புறம் we will proceed with the story of Ramayanam.
கண்டிப்பா. Okay.
Thank you.
Thank you so much.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.